Ranipet மாவட்டம் அரக்கோணம் துணை மின் நிலையத்தின் உதவி செயற்பொறியாளர் புனிதா, வணிக ஆய்வாளர் மோனிகா, மின் மேற்பார்வையாளர் பல்கி பேகம் ஆகியோரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். வீட்டு மின் இணைப்பை வணிக மின் இணைப்பாக மாற்றுவதற்கு 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை வாங்கிய போது மூவரையும் கைது செய்ததாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் தெரிவித்தனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.